ஒரு பூ ஒரு பழம். புனித போராளி. 22/5/1992. ஒரு பூ ஒரு பழம். ஒரு பூ மல்லிகை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்ட பொருட்களை பற்றிய ஆய்வுகளை மேற்கொண்டிருந்த சமயம் அவர் 2 முறை மல்லிகை மலரை தொட்ட வரலாற்று சம்பவங்கள் உண்டு. அதை ஏன் விரும்பினார்? எத்தனையோ மலர்கள் இருக்கின்றனவே என்று சிந்தித்த போதுதான் விடை கிட்டியது. மலர்களிலேயே மலராமல் இருக்கும்போது மொட்டிலேயே பறிக்கப்படும் ஒரே மலர் மல்லிகை மலர்தான். அதை தொடுக்கப்பட்டு மங்கையர் சூடியதும் மலரும் தன்மை உடையது. ஏனைய மலர்கள் செடியிலோ கொடியிலோ மலரும். அப்படி மலர்ந்த பின்னரே மக்களும் பறிப்பர். அதற்குள் மலர்ந்த மலரின் மகரந்தங்கள் அதன் மீது ஒட்டியுள்ள தேனீக்கள், ஈக்கள், பட்டுப்பூச்சிகள் மீது ஒட்டிக்கொள்ளும். தேனை தந்து பூச்சிக்களை கவர்ந்து வந்து இழுத்து பின் மகரந்தம் ஒட்டிய பூச்சு மலருக்கு மலர் தாவி மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு பூவுக்குள் ஒரு விபச்சாரம் விளையும். அதன் பின்னரே மலரினம் வளர்ச்சி அடையும். இப்படி மலருக்குள் நடக்கும் விபச்சாரத்தை தவிர்க்கப்பட்ட மலர் மல்லிகை மலர். மொட்டிலேயே பறிக்கப்பட்டதால் அதில் பல பூச்சிகளினால் கலங்கப்படாது காப்பாற்றப்பட்ட கற்புள்ள பூ. இதுதான் காரணமாக இருக்க வேண்டும் என யூகிக்கின்றோம். இது என் யூகமே தவிர சரித்திர சான்றுகள் இல்லை. ஒரு பழம், ஆரஞ்சு பழம். என் நண்பர் ஒருவரது வீட்டுக்கு போயிருந்தேன். அவர் மகளுக்கு மணமாகி புகுந்த வீட்டுக்கு போகின்றபடியால் ஆசி கூற என்னையும் அழைத்திருந்தார். சீதனத்தட்டில் ஆரஞ்சு பழம் மட்டுமே இருந்தது. என்ன சார், வாழை மா பலா என்று இல்லாது ஆஸ்பத்திரியில் உபயோகிக்கும் ஆரஞ்சு பழத்தை வைத்துள்ளீர்களே என்றார் ஒருவர். உடனே நமது நண்பர் சிரித்து கொண்டே, ஆரணுகுகள் ஆரஞ்சு பழம் போல் இருக்க வேண்டும். ஆரஞ்சு மட்டுமே மரத்திலேயே, அதாவது கொம்பிலேயே பழுக்கும் பழம். அதை காயாக பறித்து வைத்தால் நிச்சயம் பழுக்காது. மரத்திலேயே பழுத்தால்தான் ஆச்சு, இல்லாட்டி பழுக்காது. அதுபோல பெண்கள் பிறந்த வீட்டிலேயே பழுக்கணும். ஆரஞ்சு பிஞ்சிலேயே பழுத்தா வெதும்பிவிடும். பெரும்பாலும் பிஞ்சில் பழுக்காது. பிறந்த வீட்டிலேயே சமையணும், வயசுக்கு வரணும். சமைக்கவும் வீட்டை பரிபாலிக்கவும் பிறந்த வீட்டிலேயே கற்று பழமாகிய பின் புகுந்த வீட்டுக்கு போய் சிறப்படையணும். பிறந்த வீட்டிலே கனியாது, பணியாது, இனிக்காது. புகுந்த வீட்டுக்கு போனா நிச்சயம் பழக்க மாட்டா, கொம்பிலேயே பழக்கணும். அதனால்தான் எங்கள் குடும்ப வழக்கப்படி ஆரஞ்சு பழத்தை வைக்கின்றோம் என்றார். அவர் கூறியது உண்மை. ஆனால் அதுவரை என் கண்ணில் அவ்வுண்மை படவில்லையே. நாம் கற்றதை விட கற்க வேண்டியது நிறைய உள்ளது. அன்றாடம் உண்ணும் ஆரஞ்சு கூட தன் மானத்தை சொல்லும் தத்துவம் கொண்டுள்ளதே.
அவரை பாராட்டி ஆசி கூறி வந்து ஆரஞ்சு பழம் அருந்தினேன். Palani Baba.